Harry Potter and the Cursed Child, Act two, Scene four, Edge of the Forbidden Forest. ஆல்பஸும் டெல்ஃபியும் அவங்க கையில் அவங்களோட மந்திரக்கோலை பிடிச்சிட்டு ஒருத்தரை ஒருத்தரை ஃபேஸ் பண்ணிட்டு நின்றுட்டுருப்பாங்க. எக்ஸ்பிலியார்மஸ் அப்படின்னு ஆல்பஸ் டெல்ஃபியை பார்த்து கத்துவானா. டெல்ஃபி கையில் இருந்த மந்திரக்கோல் காற்றுல அப்படியே பறந்துரும். உனக்கு இது இப்போ நல்லாவே வருது, நீ வேற லெவலில் இதை பண்ணுற அப்படின்னு டெல்ஃபி கீழே விழுந்த அதோட மந்திரக்கோலை கையில் எடுத்துட்டு அதோட பாஷான வாய்ஸில் நீ இப்போ டிசாமிங்கை வேற லெவலில் பண்ணுற யங் மேன் அப்படின்னு சொல்லுமா. எக்ஸ்பிலியார்மஸ் அப்படின்னு ஆல்பஸ் கத்துவான். திரும்பவும் அதோட மந்திரக்கோல், டெல்ஃபியோட மந்திரக்கோல் காற்றுல பறந்து போய் கீழே விழுகும். சரி, வின்னர் நீதான்ப்பா அப்படின்னு டெல்ஃபி சொல்லிடுமா. அவங்க ரெண்டு பேருமே ஹைஃபை அடிச்சுப்பாங்க. இது வரைக்கும் நான் இந்த மாதிரிலாம் ஸ்பெல்ஸ் நல்லாவே போட்டது கிடையாது அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். ஸ்கார்பியஸ் இப்போ அங்கே வந்துட்டு இருப்பானா. அவனுக்கு அவனோட பெஸ்ட் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணுக்கிட்ட பேசுறது வந்து ஓகே தான், அவனுக்கு அது பிடிச்சிருக்கு. ஆனாலும் அவனோட இன்னொன்று ஒரு பாட்டுக்கு அவனோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் இப்படி வேற ஒரு பொண்ணு கூட பேசிட்டு நின்றுட்டு இருக்கிறது பிடிக்கல. நானும் அப்படிதான், முன்னாடிலாம் எனக்கு சுத்தமாக மந்திரம் போடவே வராது, ஒழுங்காகவே போட மாட்டேன். ஆனால் டக்குன்னு ஏதோ கிளிக் ஆயிடுச்சு. உனக்கும் அந்த மாதிரி தான். அதுக்காக நான் பெரிய சூப்பர் விச்சுன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஆனால் நீ உண்மையாகவே பெரிய மந்திரவாதியாக ஆயிட்டு வர மாதிரி தான் நான் நினைக்கிறேன் albus potter அப்படின்னு டெல்ஃபி சொல்லிட்டு இருக்கோம். அப்போ நீ என் கூடவே இருந்து எனக்கு இதை பற்றி இன்னும் நிறையா டீச் பண்ணு அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். அஃப்கோர்ஸ் இப்போ நான் உன் கூடவே தானே இருக்கேன், நம்ம இப்போ ஃப்ரெண்ட்ஸ் தானே அப்படின்னு டெல்ஃபி கேட்குமா. ஆமாம் ஆமாம் டெஃபினட்டாக ஃப்ரெண்ட்ஸ் தான், டெஃபினட்டாக அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பான். கிரேட் விசோ அப்படின்னு டெல்ஃபி சொல்லிட்டு இருக்குமா. விசோனா என்னது அப்படின்னு ஸ்கார்பியஸ் இப்போ முன்னாடி வந்து நின்றுட்டு கேட்டுட்டு இருப்பான். இந்த ஸ்பெல்லை எப்படி போடணுன்றதை நான் கிராக் பண்ணிட்டேன்ல, ஐ மீன் இது ரொம்ப பேசிக்கான ஸ்பெல் தான், ஆனால் எப்படியோ நான் அதை கிராக் பண்ணிட்டேன்ல அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பான். பெரிய விசாடுன்றதை தான் டெல்ஃபி அங்கே விசோன்னு ஷார்ட்டாக சொல்லுதுங்க. அண்ட் நானும் நம்ம ஸ்கூலுக்கு திரும்ப எப்படி வரணுன்ற வழியை கண்டுபிடிச்சிட்டேன்ல அப்படின்னு ஸ்கார்பியஸும் இப்போ ரொம்ப ஓவர் எந்தூசியாஸ்டிக்காக பேசிகிட்டு இருப்பான். லிசன், இது ஷோராக ஒர்க் ஆகும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு அவன் கேட்பானா. கண்டிப்பாக அப்படின்னு டெல்ஃபி சொல்லும். இது பிரில்லியண்ட்டான பிளான். செட்ரிக் கொலை பண்ணப்படாமல் இருக்கிறதுக்கான ஒரே வழி அவன் ட்ரைவிசார்ட் டோர்னமெண்ட்டை வின் பண்ண விடாமல் நம்ம ஸ்டாப் பண்ணணும். அவன் அதை வின் பண்ணலைன்னா அவன் அங்கே செத்துருக்கணுன்ற அவசியமே இல்லை அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பான். எனக்கு அது புரியுது, ஆனாலும் அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்க வந்துட்டு இருக்கும்போதே அவங்களோட ஃபர்ஸ்ட் டாஸ்கில் அவன் வின் பண்ணுறத நம்ம ரொம்ப மோசமாக ரொம்ப ரொம்ப மோசமாக கலைச்சு விடணும். அவங்களோட ஃபர்ஸ்ட் டாஸ்க்கு டிராகன் கிட்ட இருந்து தங்க முட்டை எடுக்கிறது. செட்ரிக் எப்படி அந்த டிராகன் அந்த டாஸ்கில் டிஸ்ட்ராக்ட் பண்ணா அப்படின்னு ஆல்பஸ் கேட்பானா. டெல்ஃபி வேகமாக அதுக்கு கை தூக்குமா. ம் சொல்லு அப்படின்னு ஆல்பஸ் டெல்ஃபியை பார்த்து நல்லா ஸ்மைல் பண்ணிட்டே நல்லா சிரிச்சுட்டே சொல்வானா. இவங்க ரெண்டு பேரும் இப்போ நல்லாவே செட் ஆகிட்டு இருந்த மாதிரி இருந்தது, நல்லா அவங்களுக்குள்ள கனெக்ஷன் இருந்த மாதிரி இருந்தது. அவன் அங்கே இருக்கிற ஒரு கல்லை நாயா மாத்தினா, அப்படிதான் அந்த டிராகனை டிஸ்ட்ராக்ட் பண்ணா அப்படின்னு டெல்ஃபி சொல்லும். வெல், ஒரு சின்ன எக்ஸ்பிலியார்மஸ் போட்டோம்னா அவனால் அதை பண்ண முடியாதுல அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பானா.
காப்லெட் ஆஃப் ஃபயரில் டாஸ்க் ஒன்ல செட்ரிக் இதெல்லாம் பண்ணது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இதெல்லாம் காப்லெட் ஆஃப் ஃபயர் புக்லேயே பார்த்துருப்போம். டெல்ஃபியும் ஆல்பஸும் இப்படி டபுள் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கிறது ஸ்கார்பியஸ்க்கு அங்கே கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. ஓகே, இப்போ என்கிட்ட ரெண்டு கேள்வி. ஃபர்ஸ்ட் கேள்வி என்னன்னா, நம்ம ஏதாவது பண்ண போய் அந்த டிராகன் அவனை கொன்றுச்சுன்னா என்ன பண்ண அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்பான். எப்பவுமே இவன்கிட்ட ரெண்டு கேள்விகள் இருந்துட்டே இருக்குல்ல. அஃப்கோர்ஸ் அந்த மாதிரிலாம் நடக்காது, இது ஹாக்வர்ட்ஸ், சாம்பியன்ஸ்க்கு எந்த ஒரு டேமேஜையும் இங்கே இருக்கிறவங்க நடக்க விட மாட்டாங்க அப்படின்னு டெல்ஃபி சொல்லும். ஓகே, ரெண்டாவது கேள்வி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேள்வி இது. பாஸ்ட்டுக்கு நம்ம ட்ராவல் பண்ணிட்டு திரும்ப நம்மளால ப்ரெசண்ட்டுக்கு வர முடியுமான்னு எந்த ஒரு நாலேஜுமே இல்லாமல் நம்ம இதை பண்ண போகிறோம். கேட்கவே ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குல்ல. ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு ஒரு மணி நேரம் பின்னாடி போயிட்டு வருவோம், அதுக்கப்புறம் நம்மளால் அவ்வளோ தூரம் போயிட்டு வர முடியுமான்றதை பார்க்கலாம் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருக்கும்போது, I am sorry Scorpius, நமக்கு இங்கே வேஸ்ட் பண்ண கொஞ்சம் கூட டைமே இல்லை. ஸ்கூலுக்கு பக்கத்தில் நம்ம இப்படி இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதே ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. கண்டிப்பாக இந்நேரத்துக்கு அவங்க உங்க ரெண்டு பேருமே தேடிட்டு இருப்பாங்க அப்படின்னு டெல்ஃபி சொல்லிட்டு இருக்குமா. அவ சொல்றது கரெக்ட் தான் அப்படின்னு ஆல்பஸும் சொல்வான். நீங்க ஃபர்ஸ்ட் இப்போ இதை போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டெல்ஃபி ரெண்டு பெரிய பேப்பர் பேக்ஸை எடுத்து அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் கொடுக்குமா. அந்த பசங்க ரெண்டு பேருமே அதுக்குள்ள இருந்து ஒரு ரோப்ஸை வெளியில எடுப்பாங்க. ஆனால் இது டம்ஸ்ட்ராங் ரோப்ஸ் ஆச்சே அப்படின்னு ஆல்பஸ் சொல்வானா. என்னோட அங்கிளோட ஐடியா இது. ஹாக்வர்ட்ஸ் ரோப்ஸை போட்டுட்டு நீங்கள் ஹாக்வர்ட்ஸ்குள்ளே போனீங்கன்னா கண்டிப்பாக அங்கே இருக்கிறவங்களுக்கு சந்தேகம் வரும். ஏன்னா கண்டிப்பாக அங்கே இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஹாக்வர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் தெரியும். ஸோ யார் அது ரெண்டு பேரும் புதுசாக தான் பார்ப்பாங்க. ஆனால் இந்த ட்ரைவிசார்ட் டோர்னமெண்ட்டில் ரெண்டு ஸ்கூல்ஸ் கம்பீட் பண்ணுது. ஆனால் நீங்கள் இங்கே டம்ஸ்ட்ராங் ரோப்ஸை போட்டிருந்தீங்கன்னா வெல் நீங்கள் அப்படியே பேக்ரவுண்டில் ஃபேட் ஆகிக்கலாம்ல அப்படின்னு டெல்ஃபி சொல்லிட்டு இருக்கோம். வேறு லெவல் ஐடியா. ஒரு நிமிஷம் இரு, உன்னோட ரோப்ஸ் எங்க அப்படின்னு ஆல்பஸ் கேட்பான். ஆல்பஸ், இப்படி நீ கேட்டது உண்மையாகவே எனக்குள்ள ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் என்னால் இங்கே ஸ்டூடெண்ட் மாதிரிலாம் ப்ரிட்டன் பண்ண முடியாது தானே. நான் பின்னாடி தான் இருக்கணும், பேக்ரவுண்டில் தான் இருக்கணும். மேபி நான் டிராகன் டேமர் மாதிரி ப்ரிட்டன் பண்ணலாம். எனிவே நீயே இப்போ எல்லா ஸ்பெல்லையும் கரெக்டாக பண்ணிட்டு இருக்க அப்படின்னு டெல்ஃபி சொல்லிட்டு இருக்கும் போதே ஸ்கார்பியஸ் அப்படியே டெல்ஃபியை பார்த்துட்டு அப்படியே ஆல்பஸை பார்ப்பானா. நீ வரக்கூடாது அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். என்னது அப்படின்னு டெல்ஃபி கேட்கும். நீ சொல்கிறது கரெக்ட் தான், ஸ்பெல் போடணுன்றதுக்காகலாம் நீ வரணுன்ற அவசியம் இல்லை. அண்ட் உன்னால் ஸ்டூடெண்ட் ரோப்ஸையும் போட முடியாது, தேவையில்லாமல் பெரிய ரிஸ்க் ஆயிரும். சாரி டெல்ஃபி, நீ வரக்கூடாது அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிடுவான். ஆனால் நான் வந்து தான் ஆகணும், அவன் என்னோட கசின் ஆல்பஸ் அப்படின்னு டெல்ஃபி ஆல்பஸை பார்த்து கேட்டுட்டு இருக்குமா. அவன் சொல்கிறது தான் கரெக்டுன்னு நானும் நினைக்கிறேன், I am sorry Delphi அப்படின்னு ஆல்பஸும் சொல்வான். என்னது அப்படின்னு டெல்ஃபி ஷாக் ஆகி கேட்கும். இது ஏன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். டெல்ஃபிக்கு இருபது வயசுக்கிட்ட இருக்கும். அதனால தான் இந்த ரெண்டு பசங்களும் சொல்லிட்டு இருப்பாங்க, உன்னால் ஸ்டூடெண்ட்ஸ் ரோப்ஸையும் போட முடியாது. டெல்ஃபியும் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், என்னால் ஸ்டூடெண்ட் ரோப்ஸை போட முடியாது அப்படின்னு சொல்லும். ஸோ ஸ்கார்பியஸும் சொல்லுவான், உன்னால் அதை போட முடியாது, நீ வந்தால் தேவையில்லாமல் பெரிய ரிஸ்க் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். ஆனால் நான் இல்லாமல் உங்களால் டைம் டர்னரை ஒழுங்காக யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு டெல்ஃபி சொல்லிட்டு இருக்குமா.
எப்படி டைம் டர்னரை யூஸ் பண்ணணுன்றதை நீ எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ட அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பானா. டெல்ஃபி பார்க்குறதுக்கு ரொம்பவே அப்செட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லை, நான் உங்களை இப்படி பண்ண விட மாட்டேன் அப்படின்னு டெல்ஃபி சொல்லிட்டு இருக்கும் போதே, உன்னோட அங்கிள் எங்களை நம்புறாருன்னு தானே நீ சொன்ன அப்படின்னு ஆல்பஸ் இப்போ சொல்வான். இப்போது இது உன்னோட டேர்ன், நீ இப்போ எங்களை நம்பணும். ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே நாம் இப்போ இங்கே இருக்கோம், நாங்கள் உன்னை இங்கவே விட்டுட்டு போகிறோம் அப்படின்னு ஆல்பஸ் சொல்வானா. டெல்ஃபி ஆல்பஸையும் ஸ்கார்பியஸையும் திரும்பி திரும்பி பார்க்கும். தென் நல்லா மூச்சை இழுத்து விட்டுட்டு ஓகேன்ற மாதிரி தலையாட்டிட்டு ஸ்மைல் பண்ணும். சரி அப்போ நீங்கள் போங்க, ஆனால் இதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இன்றைக்கி உங்களுக்கு கிடைச்சிருக்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யாருக்குமே கிடைக்க போகிறதில்ல. இன்றைக்கி நீங்கள் ஹிஸ்ட்ரியவே மாற்ற போகிறீங்க, டைமவே மாற்ற போகிறீங்க. ஆனால் அதெல்லாம் விட மிகப்பெரிய ஒரு விஷயம், ஒரு வயசான ஆளோட பையனை அவருக்கு திரும்ப கொடுக்கறதுக்கான சான்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கு இன்னைக்கு அப்படின்னு டெல்ஃபி சொல்லிட்டு அவங்கள பார்த்து நல்லா ஸ்மைல் பண்ணிட்டு ஆல்பஸ் அப்படியே பார்க்குமா. தென் ஆல்பஸ் பக்கத்தில் போய் நின்றுட்டு அவனோட ரெண்டு கன்னத்துலையும் ரொம்ப ஜென்டிலாக கிஸ் பண்ணும். தென் அப்படியே அங்கேருந்து காட்டுக்குள்ளே நடந்து போயிடும். போன டெல்ஃபியை ஆல்பஸ் அப்படியே நின்று பார்த்துட்டே இருப்பான். அவள் என்ன கிஸ் பண்ணாமல் போறா, நீ அதை நோட்டீஸ் பண்ணியா அப்படின்னு ஸ்கார்பியஸ் இப்போ கேட்டுட்டு இருப்பானா. ஆல்பஸ் கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலும் வராதா. ஸ்கார்பியஸ் திரும்பி ஆல்பஸோட முகத்தை பார்ப்பான். ஆல்பஸ், நீ ஓகேவா இருக்கியா? நீ பார்க்க லைட்டாக வெளுத்து போன மாதிரி இருக்க, அண்ட் உன்னோட முகமும் ஒரு மாதிரி செவப்பாயிட்டு வந்துட்டு இருக்கு, வெளுத்து போயும் செவப்பாகவும் இருக்கு ஒரே டைமில் அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்டுட்டு இருப்பான். நம்ம இதை பண்ணுவோம் அப்படின்னு ஆல்பஸ் இப்போ சொல்வான். இதோட act two scene four edge of the forbidden ஃபாரஸ்டில் நடந்த சீன் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அப்படியே ஆக்ட் டூ சீன் ஃபைவ்க்கு போகலாம். த ஃபர்பிடன் ஃபாரஸ்டில் நடக்குது.
காட்டுக்குள்ளே போக போக மரங்கள் நல்லா பெருசாகவும் அடர்த்தியாகவும் ஆயிட்டு இருந்தது. அங்கே நிறையா பேர் தொலைஞ்சு போன ஆல்பஸையும் ஸ்கார்பியஸையும் தேடிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இருக்கிறவங்க அந்த காட்டுக்குள்ளே நல்லா பிரிஞ்சு போய் தேடிட்டு இருப்பாங்களா. ஹாரி மட்டும் இப்போ அங்கே தனியாக தேடிட்டு இருப்பான். அவனுக்கு இப்போ ஒரு சத்தம் கேட்கும். அவன் வேகமாக அவனோட ரைட் சைடு திரும்பி பார்ப்பானா. ஆல்பஸ், ஸ்கார்பியஸ், ஆல்பஸ் அப்படின்னு ஹாரி கத்துவான். அப்போது குதிரை ஓடி வர சவுண்டு கேட்குமா. ஹாரி பயங்கரமாக ஷாக் ஆயிடுவான். எங்கேருந்து அந்த சத்தம் வருதுன்னு அவன் சுற்றி சுற்றி பார்ப்பானா. சடனாக அவனுக்கு முன்னாடி இப்போ பேன் வந்து நிற்பாரு. ஒரு மெக்னிஃபிஷியண்ட்டான சென்டார், ரொம்ப ரொம்ப பார்க்குறதுக்கே வேற லெவலில் இருக்கிற ஒரு குதிரை மனிதர். பேனை பற்றி நம்ம எக்கச்சக்கமாக ஹாரி பாட்டர் புக்ஸில் பார்த்துருக்கோம். ஃபிலாசபர் ஸ்டோன் புக்கில் இருந்து கடைசி டெத்லி ஹாலோஸ் வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அதில் வர சீன்ஸ் எல்லாமே வேற லெவலில் இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஹாரி பாட்டர் அப்படின்னு பேன் கூப்பிடுவாரா.
குட், உங்களுக்கு ஸ்டில் என்ன நல்லாவே ஞாபகம் இருக்கா பேன் அப்படின்னு ஹாரி கேட்பானா. இப்போ உனக்கு கொஞ்சம் நல்லாவே வயசாயிருச்சு அப்படின்னு பேன் சொல்லுவார். ஆமாம் அப்படின்னு ஹாரியும் சொல்வான். ஆனால் இன்னும் உனக்கு புத்தி மட்டும் வரல, எங்களோட இடத்துக்குள்ள அத்து மீறி வந்திருக்க அப்படின்னு பேன் சொல்லுவாரா. நான் எப்போவுமே குதிரை மனிதர்களுக்கு மரியாதை கொடுத்துருக்கேன், நம்ம ஒன்றும் எதிரிங்க கிடையாது. ஹாக்வர்ட்ஸில் நடந்த யுத்தத்தில் நீங்கள் ரொம்ப தைரியமாக சண்டை போட்டிருக்கீங்க, நான் உங்க கூட சேர்ந்து சண்டை போட்டிருக்கேன் அப்படின்னு ஹாரி சொல்வானா. இந்த விஷயம்லாம் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் மறக்க முடியுமா? டெத்லி ஹாலோஸ் ஃபைனல் சாப்டரில் சென்டார்ஸ் வேறு லெவல் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக நம்மளால் மறக்கவே முடியாது. நான் என்னோட பாட்டை தான் பண்ணேன், ஆனால் என்னோட ஆட்களுக்காகவும் எங்களோட மரியாதைக்காகவும் தான் பண்ணேன், உனக்காக பண்ணலை. அண்ட் அந்த போருக்கு அப்புறம் இந்த காடு முழுக்க குதிரை மனிதர்களோட இடமா மாறிடுச்சு. அண்ட் நீ இப்போ எங்களோட இடத்துக்குள்ள வந்திருக்க பெர்மிஷனே இல்லாம, அப்போ நீ எங்களோட எதிரி தான் அப்படின்னு பேன் சொல்வாரு. என்னோட பையனை காணோம் பேன், அவனை கண்டுபிடிக்க எனக்கு ஹெல்ப் வேணும் அப்படின்னு ஹாரி சொல்வான். அண்ட் அவன் இங்க இருக்கானா, எங்களோட காட்டுக்குள்ள இருக்கானா அப்படின்னு பேன் கேட்பாரு. ஆமா அப்படின்னு ஹாரி சொல்வான். அப்போ அவனும் உன்ன மாதிரியே சரியான முட்டாள் அப்படின்னு பேன் சொல்வாரு. நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா பேன் அப்படின்னு ஹாரி கேட்பானா. பேன் அப்படியே ஒரு ரெண்டு செகண்டுக்கு அமைதியா இருப்பாரு. தென் ஹாரி அவர் ஒரு மாதிரி கர்வமா ஒரு மாதிரி திமிரா பாப்பாரா. அவர் அப்படி பார்த்துட்டு, எனக்கு தெரிஞ்சதை மட்டும்தான் என்னால் உன்கிட்ட சொல்ல முடியும், ஆனால் அதை நான் உன்னோட நன்மைக்காகலாம் சொல்லலை, என்னோட ஆட்களோட நன்மைக்காக தான் நான் உன்கிட்ட சொல்கிறேன். குதிரை மனிதர்களாக இருக்க நாங்கள் இன்னொன்று ஒரு போர் வர வேணான்னு நினைக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்வார். நாங்களும் அதே தான் நினைக்கிறோம், உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு ஹாரி கேட்பான். நான் உன்னோட பையனை பார்த்துருக்கேன் ஹாரி பாட்டர், நட்சத்திரங்களோட அசைவுகளில் நான் அவனை பார்த்துருக்கேன் அப்படின்னு பேன் சொல்வார். என்னது, நட்சத்திரங்களில் அவனை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு ஹாரி கேட்பான். அவன் எங்கே இருக்கான்றதை என்னால் உங்ககிட்ட சொல்ல முடியாது, அவனை எப்படி கண்டுபிடிக்கணுன்றதையும் என்னால் உங்ககிட்ட சொல்ல முடியாது அப்படின்னு பேன் சொல்வாரா. ஆனால் நீங்கள் அவனை பார்த்துருக்கீங்க, நீங்கள் நீங்கள் டீவினேஷனில் ஏதோ பார்த்துருக்கீங்க அப்படின்னு ஹாரி கேட்பான். உன்னோட பையனை சுற்றி கருமேகம் சூழ்ந்திருக்கு, ரொம்ப ரொம்ப ஆபத்தான கருமேகம் அப்படின்னு பேன் சொல்வார். ஆல்பஸை சுற்றியா அப்படின்னு ஹாரி கேட்பான். அவனை சுற்றி சூழ்ந்திருக்கிற கருமேகம் இங்கே இருக்கிற எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆபத்தாக அமைஞ்சிரும். நீ உன்னோட பையனை திரும்பவும் கண்டுபிடிப்ப ஹாரி பாட்டர், ஆனால் அவனை எப்பவுமே நீ இழக்கிற மாதிரி வந்துடும் அப்படின்னு பேன் சொல்லிட்டு குதிரைங்க ஒரு மாதிரி சத்தம் விடுங்கள, கணைக்குங்கள, அந்த மாதிரி சவுண்ட் விட்டுட்டு அங்கேருந்து வேகமாக அவர் போயிடுவார். ஹாரி அப்படியே அங்கே ஷாக் ஆகி நின்றுட்டுருப்பான். தென் ரொம்ப தீவிரமாக ரொம்ப பயந்து போய் வேகமாக அவன் ஆல்பஸை தேட ஆரம்பிச்சிருவான். ஆல்பஸ் ஆல்பஸ் அப்படின்னு கத்திட்டே இதோட act two scene five forbidden ஃபாரஸ்டில் நடந்த சீன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. உங்கள் எல்லாரையும் act two scene six and செவனில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.